Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான். இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முட்டை பிரியாணி தாங்க. இந்த முட்டை பிரியாணி யாருக்காவது பிடிக்காமல் இருக்குமா? இதை எப்படி செய்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். சண்டேஸ் வந்தாலே ஒரே மாதிரியான குழம்பு வகைகள் செய்கிறீங்களா? அப்போது இதை இந்த டிஷ்ஷை வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எப்படி செய்கிறதுன்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஈஸியான மெத்தடில் குக்கரில் எப்படி நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சா ரைஸில் பண்ண போகிறோம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு மூணு வெங்காயங்களை நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழங்களை நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் காரம் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டால் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும், அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ முட்டைன்னு பார்த்தீங்கன்னா இதோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா முட்டை தான். அதுக்கு நாலு முட்டை அளவுக்கு நான் எடுத்து வேக போட்டு வச்சுருக்கேன். இன்னி முட்டை அதிகமாக பிடிக்கும் அப்படின்றவங்க இன்னி எண்ணிக்கையை கொஞ்சம் கூடி குறைச்சிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம குக்கரில் தான் தாளிக்க போகிறோம், ஈஸியான மெத்தடில். இப்போ இதுக்கு எடுத்துருக்க ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாதம் வடிக்கக்கூடிய ரைஸில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா வந்து நம்ம பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா ரைஸு, அந்த ரைஸில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் குக்கரை வச்சு சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோல்டு வின்னர் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு கவலைப்பட வேணாம். இல்லாதவங்க எண்ணெய் மட்டுமே ஊற்றி செய்யலாம். எண்ணெய் மட்டுமே ஊற்றினாலும் ரொம்பவே சுவையாக வரும். இதுக்கு ஸ்பைசஸ் நம்ம வந்து மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ இலை, பிரிஞ்சி இலை, சோம்பு, கல்பாசி, இவ்வளோ தாங்க. இந்த ஸ்பைசஸ் போடுறதுனால தான் இந்த பிரியாணியோட ம மணமே வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து எண்ணெயெல்லாம் காஞ்ச பின்னாடி இந்த ஸ்பைசஸை நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச பின்னாடி தான் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை செய்யணும். இது பொரியாமல் எந்த ஒரு இதையுமே செய்யக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு போட்டுக்கலாம். இந்த சோம்பு நல்லா பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலைகள் ஒரு அரை கொத்து அளவுக்கு, ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போயே வந்து நம்ம கொத்தமல்லி, புதினா இருந்தாக்கா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புதினா கொத்தமல்லி போடுறதுனால அந்த பிரியாணியோட சுவை இன்னியுமே அதிகமாக கூடும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை நல்லா வதங்கின பின்னாடி, பொரிஞ்ச பின்னாடி வெட்டி வச்சுருக்க வெங்காயங்களை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, முட்டை பிரியாணின்னு இல்லை, எல்லாத்துக்குமே வந்து வெங்காயம் கூடுதலாக போட்டிங்கன்னா பிரியாணி சுவை வந்து அதிகமாக இருக்கும். நான் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். வதங்கின பின்னாடி வெட்டி வச்சுருக்க தக்காளி பழங்கள் ரெண்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த தக்காளியை போட்ட உடனே இதுக்கு தேவையான அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். பின்னாடி வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த தக்காளி வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு இப்போ போடுறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டு அதிகரிக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு போட்டு வதக்குறோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை இந்த இந்த இடத்துல போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டோம்னாக்க தக்காளி வெங்காயம் வதங்கவும் செய்யாது.
அந்த வந்து அடியில் வந்து நம்மளுக்கு அடி பிடிச்ச மாதிரி கரைஞ்சி போயிடும். அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு விழுதை நம்ம போடுறோம். இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் போட்ட உடனே அப்படியே விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அது அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும், பச்சை வாசனையும் போகாது, அடி பிடிச்சி கரைஞ்சி போயிடும். அதனால் நம்ம கைவிடாமல் கிளறிட்டு கை பண்ணணும். இப்போ இப்போ நல்லா கிளறின பின்னாடி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மில் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. நம்ம பிரியாணி மசாலா வந்து கடைகளில் விற்கக்கூடிய அந்த மசாலா தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கீங்கன்னாலும் அதையும் போட்டுக்கலாம். இந்த காரத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், அதுவும் ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிராக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மசாலாக்கெல்லாம் போட்ட பின்னாடி தயிர் போடுங்க. இதுக்கு முன்னாடியே நீங்கள் தயிர் போட்டிங்கன்னா பால் திரிஞ்ச மாதிரி திரிஞ்சு திரிஞ்சு தெரியும். அதனால் இந்த ஸ்டேஜில் போடுங்க. இந்த கப்புக்கு நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் ஒன்றுக்கு ரெண்டுன்ற விதத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வீட்டில் இருக்கக்கூடிய சாதம் வைக்கக்கூடிய ரைஸுன்றனால ஒன்றுக்கு ரெண்டுன்ற விதத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸு மற்ற ரைஸில் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா ஒன்றுக்கு ஒன்றைன்ற வீதத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வச்சுட்டு நல்லா உப்பு போ போட்டுட்டு சரி பாருங்கள். உப்பு சரி பார்க்கும்போது நல்லா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம விசில் விட்டு இறக்குன பின்னாடி கரெக்டான பதமாக அந்த பிரியாணி இருக்கும். இப்போ சைடில் ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ முட்டை வெந்ததை எடுத்து நம்ம தோலெல்லாம் உரித்து போட்டுட்டு கத்தியால் கீறி விட்டுக்கலாம். கீறி விட்டுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள், பிரியாணி மசாலா மூணையுமே நாளையுமே போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் முட்டையை வந்து நம்ம வந்து எடுத்து வறுத்து எடுக்க போகிறோம். இது ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னாக்க, வெறும் முட்டையை நம்ம வேக வச்ச முட்டையை அப்படியே போட்டோம்னாக்க அதோட டேஸ்ட்டு நம்மளுக்கு வெறுமனை இருக்கும். இந்த வறுத்து நம்ம போடுறதுனால அந்த கீறி விட்ட இடங்கள்லாம் வந்து இந்த மசாலாக்கள் உள்ளே போய் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் சாப்பிடும்போது அந்த உப்பு உரப்போடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மெத்தடில் வறுத்துட்டு நம்ம போடுறோம். இப்போ சைடில் கொதிச்சுக்கிட்டு இருந்த இந்த பிரியாணி ரைஸு வந்து கரெக்டான பதத்தில் கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தம்மு போடுறதா இருந்தாலும் மூடி போட்டு விசில் விடுறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் தான் போடணும். இந்த ரைஸும் அந்த தண்ணியும் ஒரே பதமாக இருக்குது பாருங்கள். தண்ணியும் அதிகம் இல்லை. அதே மாதிரி இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கரண்டியால் தண்ணி கரெக்டான சமமாக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வறு வறுத்து வச்ச அந்த முட்டைகளை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டிருக்கேன். நீங்கள் புதினா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் போடலாம். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இந்த நெய் விடுறதுனால இந்த சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா பூ மாதிரி வரும். அதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு அரை லெமன் இருந்தாலும் நம்ம அந்த சாறு பிழிஞ்சு விடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். இந்த விசிலுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரைஸ் வந்து எப்படி வேகும் அப்படின்றது உங்களோட தன்மைக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க.
இப்போ நான் வந்து மூணு விசில் விட்டுருக்கேன். இந்த மூணு விசில் விட்டு தம்மு போன பின்னாடி எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்றத. இப்போ திறக்க போகிறேன் பாருங்கள். இப்போ திறந்தோடனே பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா முள்ளு முள்ளாக நீட்டிக்கிட்டு இருக்குது. இது வந்து கரெக்டான பதம். நம்ம வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ண மாதிரியே முள்ளு முள்ளாக இருக்குது. அதுவே சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி அளவுகளோட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதம் வைக்கக்கூடிய ரைஸில் குக்கரில் ஈஸியான மெத்தடில் முட்டை பிரியாணி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நம்ம வீடியோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியில் சூப்பராக பார்க்கலாம். பாய்.